சித்தர்கள் நம்முடைய பொக்கிஷங்கள். அவங்க வாழும் காலத்துல பல அதிசயங்களை செஞ்சிருக்காங்க. அரூபமா இருக்கிற இந்த காலகட்டத்திலையும் பல அற்புதங்களை செஞ்சுட்டு வராங்க. இங்க ஒரு சித்தரு தன்னுடைய சிலை மூலமா பல மாயா ஜாலங்களை செஞ்சுட்டு வராரு. பக்தர்களை வியக்க வைக்கிற இந்த இடம் எங்க இருக்குன்னு அதனுடைய அமானுஷ்யங்களையும் பார்க்கலாம்.
வியர்த்து போகும் வினோத சிலை, மருந்தாகும் விபூதி, இன்று வரை உயிர்ப்புடன் இயங்கும் மகோன்னத சித்தர்.
இதுவரைக்கும் நம்முடைய நிகழ்ச்சியில பல சித்தர்கள் சிலையெல்லாம் பார்த்திருக்கிறோம். அதெல்லாம் மனிதர்கள் அவங்களுடைய ஆசைக்காக உருவாக்கி இருப்பாங்க. ஆனா இந்த முத்து வடுகநாதர் சித்தர் தன்னுடைய சிலையை செய்ய சொல்லியிருக்காரு. அப்படி அந்த சிலையில என்ன மாயம் ஒளிஞ்சிருக்குன்னு அதனுடைய ரகசியத்தை பார்க்கலாம்.
பல விசித்திரங்களுக்கு இந்த உலகத்துல பஞ்சமே இல்ல. மகான்கள், சித்த புருஷர்கள்னு பல பேர் பலவிதமான அற்புதங்களையும் சித்து விளையாட்டுகளையும் நிகழ்த்தியிருக்காங்க. அப்படி ஒரு விசித்திர நிகழ்வதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாத்தியார் ஐயான்னு அழைக்கப்படுற சித்தர் ஒருவர் வாழ்ந்த இடத்துல இருக்கிற ஜீவ சமாதியில இன்னைக்கும் பல அற்புதங்கள் நிகழுதான். சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரில தான் இந்த சித்தரோட ஜீவ சமாதி இருக்குன்னு தெரிய வர அந்த இடத்துக்கு நாம உடனே பயணத்தை தொடர்ந்தோம். சிங்கம் புணரிக்கு போனதும் சித்தரை பத்தி தெரிஞ்சிக்க அங்க இருக்கிற கடைகள்ல விசாரிச்சப்போ அவங்க முத்துவடுகநாதர் சித்தர் கோயிலுக்கு போற வழியை நமக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னபடியே ஊருக்குள்ள இருக்கிற அந்த கோயிலுக்கு போனோம். ஒரு அரச மரத்து பக்கத்துல இருந்தது அந்த கோவில். அந்த அரச மரத்துக்கு அடியில ஒரு கற்சிலையும் திரிசூலமும் இருக்க மரத்துல வேண்டுதலோட தொட்டில்களும் கட்டப்பட்டு இருந்துச்சு. கோவில்ல அதிகமா பரிவார தெய்வங்கள் இல்லாம கோயிலுக்கு ஒரு புறம் முத்துக்கருப்பண்ண சாமியும் இன்னொரு புறம் விநாயகர், சாய்பாபா, நாக கன்னிகளும் வீற்றிருக்க நடுவுல கம்பீரமா இருந்துச்சு முத்துவடுகநாதர் சன்னதி. பொதுவா ஜீவசமாதிகள் மீது சிவலிங்கம் அமைத்து வழிபடுவது வழக்கம். ஆனா இங்க சமாதி மேல கையில ஒரு பெரிய தண்டத்துடன் ஒரு சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு காவல் தெய்வம் போல கம்பீர தோற்றத்துடன் இருந்துச்சு.
இங்க மட்டும் எப்படி இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க நாங்க முயற்சி செஞ்சப்போ, சுமார் இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்க இருந்த முத்து வடுகநாத சித்தர் தான் சமாதியாகும் நாள முன்னதாகவே அறிவிச்சிருக்காரு. அதுக்காக குழியும் தோண்ட சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த சமாதி மேல பிரதிஷ்டை செய்யறதுக்காக தன்னோட உருவ கற்சிலை ஒன்னையும் செய்ய வச்சு அதுக்கு பூஜைகள் செய்து உருவேற்றி வந்திருக்காரு. தன்னை எல்லாரும் கடவுளா வணங்கணுங்கிறது அவர் நோக்கமில்ல. தன்னோட உருவத்தின் மூலமா மக்கள் பலனடையணும்னு விரும்பி இப்படி செஞ்சிருக்காரு. யார் இந்த முத்து வடுகநாதர்னு கேட்டபோது அவரை பத்தின வரலாற்று தகவலை எங்களுக்கு சொன்னாங்க. முத்து வடுக நேசன்னு பெயர் கொண்ட இந்த சித்தர் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட முதலூர்ல அரச குடும்பத்துல பூவலத்தேவருக்கும் குமாராயிக்கும் மகனாக பிறந்திருக்காரு. இவர் சின்ன வயசா இருக்கும்போதே பூவலத்தேவர் இறந்து போனதும் அரச பதவிக்காக கலகக்காரர்களால முத்துவடுகநாதருக்கு ஆபத்து ஏற்பட அவர் தன்னோட தாயாரோட அருகில இருக்கிற பாலமேட்டிற்கு குடிபெயர்ந்து ஜெகநாத பண்ணையார் உதவியோட அங்க இருக்காரு. அங்க வாழ்ந்த காலத்துல வாராகி அம்மனோட அருளைப் பெற்ற சித்தர் முத்துவடுகநாதர் அப்பவே பல சித்து விளையாட்டுகளை செய்திருக்காரு. பிறகு பக்கத்துல இருக்கிற பட்டூர்ல ஆசிரியராக பணியாற்றி வந்திருக்காரு. ஒரு சமயம் இந்த கிராமத்துல சூனியக்கார கூட்டம் ஒன்று மக்களை துன்புறுத்த, துன்பம் தாங்காத மக்கள் சிலர் பக்கத்து கிராமத்துல இருந்த வாத்தியார் ஐயாவோட உதவிய நாடி இருக்காங்க. அப்போ சித்தர் தன்னோட தவ ஆற்றலை கொண்டு அவங்க எல்லாரையும் காப்பாத்திருக்காரு. அப்படி சூனியக்காரர்கள் கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துன சித்தரை இங்கேயே இருக்க சொல்லி மக்கள் கேட்கவே சித்தரும் இங்கேயே இவங்க கூடவே இருந்திருக்காரு. இப்பவும் இங்க உயிரோட இருக்கிறதா சொல்லப்படுற இந்த சித்தரோட சித்து விளையாட்டுகளை பத்தி இங்க வந்திருந்த பக்தர் ஒருவர்கிட்ட கேட்டப்போ, தங்களுக்கு ஏற்பட்ட விஷக்கடி, பில்லி, சூன்யம் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து விடுபட இங்க கோழி மற்றும் முட்டைய வாங்கி வந்து வேண்டிக்கிட்டு வாத்தியார் ஐயா காப்புன்னு சொல்ல தங்களோட கஷ்டம் நீங்கும்னு சொன்னாரு.
இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த சித்தர் வழிபாடுங்கிறது வந்து உருவச்சிலையில் வழிபா அவரே உருவமாக்கி வழிபாடு பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்கேயுமே உருவ வழிபாடு சித்தர்களுக்கு கிடையாது. சிங்கம்புணரில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அது சிங்கம்புணரி மக்கள் செய்த மிகப்பெரிய புண்ணியம்.
கோவில் பூசாரி தொடர்ந்து நம்ம கிட்ட சொல்லும்போது, ஒரு சமயம் பண்ணையாரிடம் தஞ்சம் அடைந்திருந்த காலத்துல சித்தர் செய்யற ஒவ்வொரு விஷயமும் மத்தவங்களுக்கெல்லாம் வித்தியாசமா தெரிய இத போய் பண்ணையாரிடம் மக்கள் சொல்லியிருக்காங்க. அப்பதான் ஒரு சமயம் பண்ணையார் ராஜபுலைங்கிற தீராத வியாதியால பாதிக்கப்பட்டு அவதியுற்ற சமயத்துல
அந்த பண்ணையாருக்கு ராஜ புலை இருக்கிறது இவர் தெரிஞ்சுக்கிறார். வைத்தியர்கள் சொல்கிறாங்க, இந்த புலையை வந்து நீங்கள் உடைச்சால் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், அதனால் இல்லாமல் ஆக்குறதா சொல்கிறீங்களே, அதை வேணால் இல்லாமல் ஆக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு வராகி ஆத்தாவை நினச்சி விபூதியை போட்டு அதை மறைச்சிடுறாரு. அப்போத்தேன் அவர் பண்ணையாருக்கே இவருடைய மகிமை என்னங்கிறது இவர் தெரிஞ்சுக்கிறார்.
பண்ணையாரோட தீராத வியாதிய திருநீரால சித்தர் சரி செஞ்சத நாங்க வியப்போட உணர்ந்தோம். இன்னைக்கும் இங்க வந்து வேண்டிக்கிட்டு திருநீறு வாங்கி பூசிக்கும் போது நம்மளோட தீராத வியாதி தீருங்கிறது ஐதீகமா இருக்கும்னு சொன்னாரு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோயில் அர்ச்சகர் கோயில்ல இருந்து தாம்பூல தட்டுல ஒரு கிண்ணத்துல விபூதியும் இன்னொரு கிண்ணத்துல குங்குமத்தையும் வச்சு ஒவ்வொரு கடைக்கும் கொண்டு போறாரு. கடைக்காரர்கள் தாம்பூலத்துல இருக்கிற விபூதி குங்குமத்தை எடுத்து மனசார சித்தரை வேண்டிக்கிட்டு தங்களோட கல்லா பெட்டியில போட்டுட்டு அதுக்கு தட்சணையா தங்களால முடிஞ்ச பொருளையோ பணத்தையோ கொடுத்துடுறாங்க. இந்த தாம்பூல தட்டை திரும்ப கொண்டு வந்து அர்ச்சகர் சிறப்பு பூஜை செய்றாரு. அடுத்து இன்னொரு எதிர்பாராத விசித்திர தகவலை எங்களுக்கு சொன்னாங்க. ஒவ்வொரு தடவையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் போதும் அந்த சிலைக்கு வியர்க்கும்னு சொன்னது நமக்கு ஆச்சரியமாயிருந்தது.
நீர்த்துளி ஐயாவுடைய வே வேர்வைங்கிறது வந்து நாங்கள் யதார்த்தமாக நாங்கள் பூஜகர்கள் வந்து ஐயாவுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நாங்கள் செய்கிறது வழக்கம். யதார்த்தமாக அவருக்கு வந்து வே நீர்த்துளி வேர்வைங்கிறது அவர் முகபாவனையில் உடம்புல இருக்கத்தான் செய்யுது. அது எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கிறது.
அந்த அதிசய நிகழ்வை பார்க்கறதுக்காக நாங்களும் ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தோம். சில மணித்துளிகள் கடந்தபோது நாங்க எதிர்பார்த்த அந்த காட்சி, முத்து முத்தா அவர் முகத்துல வியர்வை துளிகள். முத்துவடுகநாதர் இன்னும் அங்கேயே இருக்கிறதுக்கான அத்தாட்சி இதுதான்னு சொன்னாங்க.
ஒரு மனிதனுக்கு ஆசையும் பயமும் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல அமானுஷ்யங்களும் விசித்திரங்களும் மறைய போவது கிடையாது.